கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்துக்குள்ள அப்பா அழைத்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த 2026 ஒரு மாதம் முழுவதும் அப்பா உங்களை கண்மணியை போல நடத்தி வந்தாங்க. இந்த மாதத்திலும் அப்பா உங்களுக்கு கொடுக்க போகிற வாக்குத்தத்தம் மார்க்கு 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். Mark 9 chapter verse 23. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இங்க ஒரு அப்போஸ்தலர் சொல்ல, தீர்க்கதரிசிகள் சொல்ல, இங்க பேசுறது யாரு? சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அப்பா சொல்றாங்க. வார்த்தையாகிய தேவன் வார்த்தையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அல்லேலூயா. இந்த மாதம் அப்பா கொடுக்கிற வாக்குத்தத்தம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இங்க யாருக்கு சொல்றாங்கன்னா, ஒரு சிறு பையனை பிசாசு அலக்கழித்து அவனை கொல்லும்படி அடிக்கடி தண்ணீரிலும் தீயிலையும் தள்ளி கொண்டு இருக்கு. அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி 22ஆம் வசனத்துல verse 22ல சொல்றாங்க. 24, உடனே பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிறேன். அப்பா சொன்னாங்கல்ல, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு சொன்னாங்கல்ல, அதே போல இன்னைக்கும் அப்பா பார்த்து கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான மக்களை பார்த்து அப்பா சொல்றாங்க, விசுவாசிச்சிங்கன்னா எல்லாம் நடக்கும். இங்க அந்த தகப்பன் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. அப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் இன்னைக்கு உங்க முழு இருதயத்தோடு சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, எல்லாம் நடக்கும், நான் விசுவாசிக்கிறேன். நீங்க சொன்ன வார்த்தை, நீங்க கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும், நான் விசுவாசிக்கிறேன்ப்பான்னு நீங்க சொல்லுங்க. அவர் சொல்றார், விசுவாசிக்கிற ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். ஏசப்பா ஒருத்தர் தான். நீங்க எபிரேயர்ல பாத்தீங்கன்னா விசுவாசத்தை துவக்கிறவர் அவர்தான், விசுவாசத்தை முடிக்கிறவர் அவர்தான். அப்பாட்ட சொல்லுங்க, எனக்கு இன்னும் சில காரியத்துல அவிசுவாசம் இருக்குப்பா, அது நீங்கும்படி எனக்கு உதவி செய் கேட்டீங்கன்னா அப்பா உங்களுக்கு அந்த அவிசுவாசம் நீங்கும்படி உங்களுக்கு என்ன செய்வாங்க? உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று உனக்கு கட்டளையிடுகிறேன்னு சொன்னோன்னே 26ஆம் வசனத்துல அது போயிடுச்சு. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய அற்புதத்தை ஏசப்பா செய்தாங்க. அப்பா சொன்ன வார்த்தை என்ன? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் இருந்தா ஏசப்பாவால அற்புதம் செய்ய முடியும். விசுவாசிக்கலைன்னா அற்புதம் செய்ய முடியாது. மார்க் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், மார்க் 6:5. அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதன்றி வேறொரு அற்புதமும் செய்ய கூடாமல், செய்ய முடியல, செய்யக்கூடாமல். ஏன் செய்யல அப்படின்னா 3வது வசனம் verse 3 பாருங்க. இவன் தச்சன் அல்லவா? ஏசப்பாவை பார்த்து அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, இவன் நம்ம ஊருக்காரர் தானே, மரியாளுடைய பிள்ளை தானே, நம்ம தான் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோமே அப்படி சொல்றாங்க. குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுடைய சகோதரன் அல்லவா. இவங்க கூட பிறந்த ஏசப்பாவுக்கு கூட பிறந்தவங்க இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம், அப்படி ஒண்ணு ஒரு பெரிய தீர்க்கதரிசி எல்லாம் இல்லையே அப்படின்னு ஏசப்பாவை குறித்து அவங்களுக்கு ஒரு அவிசுவாசம். தொடர்ந்து பாருங்க, இவங்க சகோதரன் அல்லவா, இவன் சகோதரிகளும், ஏசப்பாக்கு சகோதரிகளும் இருந்திருக்காங்க, சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். என்ன இடறல் அடைந்தாங்க. இன்னைக்கு அநேகர் ஆசீர்வாதத்தை பெறாத காரணம் என்னன்னா, அநேகர் இடறல் அடைந்து போறாங்க. அப்பாவுடைய வார்த்தையில இடரல் அடைகிறாங்க. ஒரு வாட்டி சொல்லுவாங்க, ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பிசாசு என்ன பண்றான், அவிசுவாசத்துக்குள்ள நடத்தி கொண்டு போயிடும். ஆமா, எங்க நடக்குது உங்களுக்கு அப்படி தோணுதா? அப்படி தோணுச்சுன்னா யாரு வந்திருக்கா? மேற்படியானவன் வந்திருக்கான். உங்களுக்கு அந்த அவிசுவாசம் வரவே கூடாது. அவிசுவாசம் வந்தா ஏசப்பாவால் அற்புதம் செய்யவே முடியாது. நான் இந்த உலகத்துல நான் கனவீனப்படுறேன், என்னை எல்லாரும் என்ன பண்றாங்க, மதிக்க மாட்றாங்க, என்னை கனம் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிலாம் நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம், வேதனையோடு கூட இருக்கலாம். உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியாத அளவுக்கு அவங்க வந்து என்ன பண்றாங்க, என்ன கனவீனப்படுத்துறாங்க. நான் ஒரு காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா, இப்ப என்ன இந்த மாதிரி டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு நெருக்கல் கொடுக்குறாங்க அப்படிலாம் நீங்க நினைத்து கொண்டு இருக்கிறீங்க. இங்க ஏசப்பா பாருங்க, 4ஆம் வசனம் verse 4ல, ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான் என்றார். ஏசப்பாவே என்ன பண்ணாங்க, உலகத்தை படைத்த அந்த சராசரங்களை படைத்த கடவுள் ஏசப்பாவே என்ன பண்ணாங்க, கனவீனம் பண்றாங்க. அதனாலதான் 5ஆம் வசனத்துல பார்த்தோம், அங்க சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து வேற யாருக்கு அங்க என்ன செய்யல, அற்புதம் செய்யல. 6வது வசனம் verse 6 பாருங்க, அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு.
ஏசப்பா அவங்க அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்படுறாங்க. இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கடைசியா ஒரு வசனம், யோவான் 5:24, John 5:24. என் வசனத்தை கேட்டு, வார்த்தையாகிய அப்பா சொல்றாங்க, என்னுடைய வார்த்தையை நீங்க கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஏசப்பாவை விசுவாசிக்கிறவர்கள் தான் என்ன பண்ண முடியும்? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அவங்களுக்கு என்ன கிடையாதான்? ஆக்கினை தீர்ப்பு கிடையாது, நரகம் கிடையாது. மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு, பரலோகத்துக்கு, நித்தியத்துக்கு உட்பட்டு இருப்பாங்க. இந்த காலை நேரத்துல இந்த மாதத்துக்கு அப்பா உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இப்பொழுது நாம் கண்களை மூடி கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுனீங்கப்பா. இந்த மாதத்துல காமராஜர் நீங்க சொல்றீங்க, உங்களுடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துல தோல்வி அடைந்தாங்களோ இந்த மாதத்தில் அவர்கள் ஜெயம் எடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அது எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகள் ஜெயம் எடுக்க போகிறதுக்காக இப்பொழுதும் அப்பா உங்களுடைய கரம் அவர்களோடு கூட இருந்து உங்களுடைய பிள்ளைகள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்கிறாங்கப்பா. என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி கேளுங்க அப்பா கிட்ட. எனக்கு இன்னும் கொஞ்சம் அவிசுவாசம் இருக்குப்பா, நானும் சில டைம் மறுதளிச்சு தான் போறேன், என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும்னு சொல்லி அநேகர் கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. இப்பொழுதும் அப்பாவோட கரம் இறங்கி வருகிறது. Thank you Jesus. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருடைய கரம் இப்பொழுதே வந்து உங்களுடைய அவிசுவாசத்தை எடுத்து போட்டு இப்பொழுது அவருடைய விசுவாசத்தை தருகிறார். மீண்டுமாய் விசுவாசத்தை நீங்க துவக்குகிறதுக்காக நன்றி தகப்பன். அதே போல யார் யாரெல்லாம் வியாதியோட மரண படுக்கையோடு இருக்காங்களோ இப்பொழுதே உங்களுடைய கரம் தொட்டு அவர்களை சுகமாக்குறதுக்காக நன்றி. குருடர்கள் பார்வையடைகிறதுக்காய் ஸ்தோத்திரம், செவிடர்கள் கேட்கிறதற்காய், முடவர்கள் நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உங்களுடைய வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொருவர் மேலே இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய், ஒவ்வொருக்கும் உங்களுடைய ஜீவனை நீர் கட்டளையிடுகிறதுக்காய், ஒவ்வொருக்குள்ளும் உங்களுடைய ஜீவன் இறங்குகிறதற்காய் இப்பொழுதே நீர் அற்புதத்தை செய்றீங்கப்பா. இப்பொழுதும் யாரெல்லாம் எலும்பு முறிவாய் இருக்கிறதோ இப்பொழுது உங்களுடைய தழும்புள்ள கரம் அந்த எலும்பு முறிவுள்ள அந்த இடத்தை நீர் தொடுகிறீரப்பா. இப்பொழுதே உங்களுடைய தெய்வீக சுகத்தை நீர் தருகிறீர். இதோ நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி காயங்களை ஆற்றுவேன் என்ற வார்த்தையின்படி இப்பொழுதே நீங்க சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. அதே போல ஒரு நல்ல வேலை இல்லையே என்று சொல்லி வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. ஆம் தகப்பனே, நீங்க உங்களுடைய சித்தத்தின்படி அவர்களுக்கு நல்ல வேலையை கொடுத்து அவங்களுடைய குடும்பத்துல இருக்க எல்லா கடன் பிரச்சனையும் மாற்றி அந்த குடும்பத்துல ஒரு சமாதானம் சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக நன்றி. போல திருமணம் ஆகாமல் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல எல்லா திருமண காரியங்களையும் ஒழுங்கு செய்து கொடுக்க போகிறதுக்காக நன்றி. பிள்ளை இல்லாம பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் இப்படி தழும்புள்ள கரம் அவர் கர்ப்பத்தை தொட்டு ஆமராஜா அடுத்த உட்ப காலகட்டத்துல குழந்தையோடு அவர்கள் சாட்சியா இருக்க, உமக்கென்று சாட்சியா இருக்க போகிறதுக்காக சொந்த வீடு வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கும் சொந்த வீட்டை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான மக்களை தகப்பன் நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் கூட இருந்து, இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரம் கூட இருந்து ஆசீர்வதிக்கிறதுக்காக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும். பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க. God bless you all. Praise the Lord.